நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர்.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நம்ம வாழ்க்கையில அதிகமான நேரத்துல நெருக்கடி நமக்கு வரும். இடுக்கண் அதிகமாக நம்மை சூழ்ந்து கொள்ளும். நான் நாலா பக்கமும் நெருக்கப்படுறேன், என் வாழ்க்கையில நெருக்கடி அதிகமாக வருது, எந்த திசையில போனாலும் என்னை நெருக்கிறாங்க, எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு நெருக்கடி தராங்க, என்னை போட்டு அப்படியே நெருக்கி எடுக்கிறாங்க, என்னால் பேசவும் முடியல, எதுவும் பதில் சொல்லவும் முடியல, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல என்று சொல்லி நாம் கலங்கி போயிருக்கலாம். நெருக்கடி, இடுக்கண் நம்முடைய வாழ்க்கை அதிகமாக இருக்கும். இந்த நெருக்கடியான நேரத்தில் சில மனிதன் நம்ம சந்தித்திருப்போம். என் வாழ்க்கை இவ்வளோ நெருக்கடி இருக்குது, என்னை போட்டு அப்படியே நெருக்கிறாங்க, என்னை போட்டு அப்படியே ஒடுக்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க என்று சொல்லி நாம் என்ன பண்ணியிருப்போம், ஒரு மனிதனத்தில் போயிருப்போம், ஒரு மனிதனத்தில் நம்ம கேட்டிருப்போம். அந்த மனிதன் நமக்கு அந்த நெருக்கடியிலிருந்து உதவுகிற காரியத்தை நமக்கு சொல்லியிருக்கலாம், சொல்லாமலும் போயிருக்கலாம். அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட அது முழுமையாக நம்ம என்ன பண்ணிருக்கோம், பாதுகாத்து இருக்குமா? இல்லை, அப்படி நடந்திருக்காது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடி தொடர்ந்து கொண்டே தான் இருந்திருக்கும், தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த நெருக்கடியான சூழ்நிலையில நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் யாரை தேடி போக போகிறோம்? நமக்கு யாரு நம்முடைய நெருக்கத்திலிருந்து என்னை விடுவிக்கிறவர், நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் யார் என்று சொல்லி சற்று யோசித்து பார்ப்போம். வேதம் சொல்கிறது, முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டருளி அவனுடைய சகல இடுக்கண்களினின்றும் அவனை விடுவித்து ரட்சித்தார். என கண்பானவர்களே, நாம் நம்முடைய நெருக்கத்துல கடவுளை நோக்கி கூப்பிடுவோம். கடவுளை நோக்கி நாம் கூப்பிடுற பொழுது அவர் நம்முடைய நெருக்கத்திலிருந்து, நம்முடைய இடுக்கண்களிலிருந்து நம்மை விடுவித்து ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இயேசுவால் மட்டும்தான் நம்முடைய நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். இந்த நம்பிக்கை கூட எல்லா நெருக்கத்திலும் எல்லா இடுக்கண்களிலும் நாம் கடவுளை நோக்கி கூப்பிட்டு அவர் மூலமாக நாம் விடுதலை பெற்றுக்கொண்டு வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரம பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடும் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆம், எங்களுடைய வாழ்க்கையில நெருக்கடி அதிகமாக இருக்கிறது. எல்லா திசையிலும் எல்லா நேரத்திலும் என்னை நாலா பக்கமும் நெருக்குகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் கலங்கி போய் இருக்கிற அந்த சூழ்நிலையிலே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களை சந்தித்தரையா, அதற்காக நன்றி படுகிறோம். அப்படியாக நாங்கள் எல்லா காலத்திலும் உம்மை நோக்கி கூப்பிடவும் நீர் கொடுக்கிற அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் நீதாமே பரிசுத்த ஆவியினாலே எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. எங்களுடைய நெருக்கத்திலே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் தயவாய் செவி சாய்த்து மறு உத்தரவு கொடுத்து நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து காத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.